ஹலோ வீவர்ஸ், சுழற்றி அடிக்கும் சுக்கிரனால் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பெயர்ச்சியால சில எதிர்பார்க்காத திருப்பங்களை தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய நூத்தி இருபது நாட்களுக்குமே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால சில எதிர்பார்க்காத திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. இந்த திருப்பங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். நவ கிரகங்களிலேயே மிக பாசிட்டிவான கிரகமாக இருக்கக்கூடியது இந்த சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் பாசிட்டிவா நல்ல வாய்ப்புகளை இனி ஏற்படுத்தி தரப்போகுதா என்பது குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய குடும்பங்கள்ல சுபிட்சமான சூழ்நிலையானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்தே சுக்கிரனுடைய ஆட்டமானது ஆரம்பமாகி விட்டது. அதாவது சரியாக சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி மே மாதம் இறுதி வரைக்குமே சுமார் அடுத்த நூத்தி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் மீனத்துல உச்சமடைய போகிறார். பொதுவாகவே சுக்கிரன் உச்சமடைவது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு வகையில நல்ல பயன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய கொடுங்க. மேலும் பணவரவு, காதல், சொகுசான வாழ்க்கை முறை உள்ளிட்ட நிறைவான அமைப்புக்கு சுக்கிரன் தான் பாத்தீங்கன்னா அதிபதியாகவே இருக்காரு. பொதுவாகவே சுக்கிரன் ஆண்டுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு பாத்தீங்கன்னா உச்சமடைவார். அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு நாட்களுக்கும் அடுத்த இருபத்தி இருபது நாட்களுக்கும் என்று பிரிந்து தான் பாத்தீங்கன்னா இவர் உச்சமடைவார். இந்த முறை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில உச்சமடைந்து சூரியனுடன் பரிவர்த்தனை செய்ய போகிறார். மே மாதம் இறுதி வரைக்குமே சுக்கிரன் உச்சத்திலேயே இருக்க போகிறார். ஜூன் மாதம் தொடக்கத்துல தான் சுக்கிரன் பெயர்ச்சி அடைந்து விடுவார். மேலும் சுக்கிரன் என்றாலேயே ஒரு நல்ல பாசிட்டிவான கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சுக்கிரன் உச்சத்துல இருந்தா அது ஒரு யோகங்க, பரிவர்த்தனை ஆகும்போது அது இன்னொரு யோகம். இப்படி சுக்கிரன் பாத்தீங்கன்னா மாளவிகா யோகம், புதனுடன் இணையும் போது மதன கோபால யோகம், லட்சுமி நாராயண யோகம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். ராகுவுடன் எந்த கிரகம் சேர்ந்தாலுமே அது பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா யாருக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. ஆனா அப்படிப்பட்ட ராகுவோடு இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமடைகின்ற நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில யோகத்தையும் நமக்கு கொடுப்பார். சோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் சுக்கிரன் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான சுபமான கிரகம் அப்படிங்கிறது. சோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் அடுத்த நூத்தி இருபது நாட்களுக்கு பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
இது சாதகமாக இருக்க போகுதா இல்லைன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியில இருந்தே சுக்கிரன் பெயர்ச்சியுடைய தாக்கமானது உங்களுடைய வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்குங்க. அதாவது சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியாக இருந்தாலுமே முன்னாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா இதனுடைய தாக்கமானது உங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியாக தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்கு சுக்கிரன் நான்காவது இடத்துக்கு வரப்போகிறார். இது பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு மாளவிகா யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சோ தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில அடுத்த நூத்தி இருபது நாட்களானது ஓரளவுக்கு சுபமாக பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்கள் பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாவற்றையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தரக்கூடிய வகையில சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே இருக்கக்கூடிய நீங்காத பிரச்சனையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில சிக்கல்களை பாத்தீங்கன்னா நீங்க சந்தித்து கொண்டே இருக்கீங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில சிரமங்களை சந்தித்து கொண்டே இருக்கீங்க. அதற்கான ஒரு முழுமையான தீர்வுமே இல்லாம அந்த சங்கடத்தோட நீங்க வாழக்கூடிய வகையிலையும் பழகி கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட உடல் ஆரோக்கியத்துல தான் தற்போது பாத்தீங்கன்னா முன்னேற்றகரமான சூழலானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தடங்கல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையிலையும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ராசிநாதனான குருவுடன் செய்யக்கூடிய பரிவர்த்தனையானது நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளி தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குங்க. இழப்பை விட வரவு தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில கொஞ்சம் நிலைமையானது இருக்க போகிறது. அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி இருபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா பெரிதளவுக்கு லாபமானது கிடைக்க போகுது. அவ்வப்போது சின்ன சின்ன இடங்கள்ல பண இழப்புகள் ஏற்பட்டாலுமே அந்த இழப்புகளானது உங்களுக்கு பெரிதாக தெரியாதுங்க. காரணம் என்னன்னா நல்லபடியா உங்களுக்கு வரவானது இருக்குங்க. நல்ல அதிகப்படியான வரவை நீங்க பார்ப்பதால கொஞ்சம் கொஞ்சம் இது போன்ற இழப்புகள் ஏற்படுவது பெருசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளானது இப்போது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக சில புதிய திட்டங்களை தீட்டலாங்க. அதே போல குடும்பத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய நலனுக்காக சில திட்டங்களை நீங்க தீட்டலாங்க. அதே போல சேமிப்புல ஈடுபடலாம். எந்த இடத்துல சேமிச்சா நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விதமான திட்டங்களையும் பாத்தீங்கன்னா இப்போது நீங்க செயல்படுத்திட்டு வரலாங்க. அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த லாபகரமான சூழலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமையுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு சில புதிய வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்புகளை நீங்க நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அதன் மூலமாகவும் சில முன்னேற்றகரமான சூழல் அமையக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சோ மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாவற்றிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று அடுத்த நூத்தி இருபது நாட்களுக்கு உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த ஒரு சுக்கிரனுடைய உச்சம் பெறக்கூடிய பெயர்ச்சியானது பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு மாளவிகா யோகத்தை அமைத்து தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க சில பயணங்கள் மேற்கொண்டுட்டு வருவீங்க. அந்த பயணங்களின் மூலமாக திருப்திகரமான சூழலுமே உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. வீடு வாகனத்துல மாற்றம் ஏற்பட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல பெருசா பாத்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகளுமே பாத்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே நான் வந்து சில காரோ இல்லைனா வந்து ஒரு பைக்கோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் ரொம்ப நாட்களாகவே பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு எதுவுமே சாதகமாக நடக்க மாட்டேங்குது. நான் சில இடங்கள்ல லோன் கேட்டிருந்தேன், அந்த லோனுமே எனக்கு டிரான்சாக்ஷன் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் தடங்கல்களும் இருந்து கொண்டு இருந்தா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறக்கூடுங்க. நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமுமே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே கூட இப்போது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் இது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தாராளமாக செயல்படலாம். உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்க கொடுங்க. அதாவது உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா சமுதாயத்திலையும் சரி வீட்லையும் சரிங்க சூழ்நிலைகளானது சாதகமாக இருப்பதோடு மதிப்பும் மரியாதையும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கிடைக்க கொடுங்க. ஒரு சிலர் எல்லாம் உங்களை பாத்தீங்கன்னா ஏளனமாக நினைத்தவர்கள் கூட இப்போது உங்களை தேடி வந்து பேசுவார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய புகழும் அந்தஸ்தும் உயர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி அதன் மூலமாக நல்ல அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பயிற்சியானது உங்களுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளோடு இது போன்ற கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்ற நேரத்துல தான் நம்ம மிகப்பெரிய யோகத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியுங்க. அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது மாளவிகா யோகமானது வந்திருக்குங்க. இந்த ஒரு யோகத்தை நீங்க அருமையாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தனுசு ராசி நேயர்கள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் அள்ளி கொடுத்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரகோரை நேரமாக இருக்கக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது, அதாவது இந்த இரவு நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு அதீத பலன் கிடைக்குங்க. இந்த பிரபஞ்ச சக்தியுமே அதீதமாக இருக்கும். அதோடு இணைந்து நீங்கள் எந்தவித பிரார்த்தனைகள் வைத்தாலும் அதற்கேற்ப பலனும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. எனவே எட்டு டு ஒன்பது இரவு பார்த்தீங்கன்னா இரண்டு நெய்விளக்கு தீபத்தை மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றி வைங்க. குடும்பத்தில் இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியான சுபிட்சமும் செல்வ சேர்க்கையும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் என்று அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.